ஜோதிடத்திற்கும் பரிகாரத்திற்கும் உள்ள தொடர்பு, ஒரு மனிதன் தலையில் விழுந்த சொட்டையை மறைப்பதற்காக கருப்பு சாயத்தை பூசுவது எந்த அளவுக்கு ஒரு அறிவுடைமையான செயலோ, அதே போன்றுதான் ஜோதிடத்திற்கும் பரிகாரத்திற்கும் உள்ள தொடர்பு. உதாரணமாக, ஒரு மனிதனுக்கு தனபாவகமான ரெண்டாம் பாவகமும் அதை வைத்து அனுபவிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவகமும் அதனோடு இணைந்து அது வரக்கூடிய வழியினை சொல்லக்கூடிய தொழில் பாவகமும் கர்ம பாவகமும் அங்கே பழுதடைந்து விட்டால், அவன் அங்கே அவயோக கிரகங்களின் திசைகளும் தொடர்ந்து நடைபெறும் பட்சத்தில் நிரந்தரமான ஒரு வறுமை என்பது அங்கே நிகழ்கிறது. அந்த அவயோக தசைகளை பொறுத்து அதனுடைய தன்மையினானது ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். காரணம், ஜாதகத்தில் இருக்கின்ற கிரகங்கள் இன்க்ளூடிங் லக்னாதிபதி வரைக்கும் இந்த ஜாதகன் அனுபவிக்கக்கூடிய தகுதி நிலையை சொல்லக்கூடியது. அந்த ஜாதகத்திற்கு நடக்கின்ற தசா என்பது, அதாவது அந்த ஜாதகத்திற்கு நடப்பில் இருக்கின்ற அந்த தசாக்கள் அப்படிங்கிறது எப்போது எதை அனுபவிப்பான் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது இந்த தசாநாதன். ஆகவே மனிதன் நிரந்தரமான வறுமையினை சந்திக்கின்றான். இதை போக்குவதற்காகத்தான் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த எந்த யாகங்கள் செய்தாலும், எந்த மகாலட்சுமி தனலட்சுமி யாகங்கள் செய்தாலும், எந்த மகாலட்சுமியை கூட்டி கொண்டு அம் வீட்டில் நடுவீட்டில் அமர வைத்தாலும் அவர்களுக்கு என்ன நடந்துறது இல்லை அப்படின்னா, இந்த ஜாதக அமைப்பை தாண்டி அவர்களுக்கு ஒரு ரூபாய் நாணயம் கூட சேர்ந்து விடுவதில்லை. ஜோதிடம் என்பது இந்த புவியில் பிறந்த அந்த மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட பிரபஞ்ச பலனை சொல்லக்கூடியது மட்டுமே, சரிங்களா? அதை மாற்றி வைக்கக்கூடியதெல்லாம் கிடையாது. ஆன் ஆனால் இங்கே பரிகாரம் என்பது மானிடர்கள் தங்களுடைய பிரபஞ்ச பலனை மாற்றி வைப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளாகும். என்பவர் பரிகாரங்கள் மூலமாக அந்த மனிதனுக்கு விதிக்கப்பட்ட பிரபஞ்ச பலனை மாற்றி அமைக்க முடியும் என்று சொல்கிறார் என்றால், அந்த ஜோதிடர் இந்த பிரபஞ்ச உண்மையை அறியும் படிநிலையை இங்கே காட்டுகிறது. அந்த ஜோதிடர் இந்த பிரபஞ்ச உண்மைகளை அறியும் தகுதிக்கான படிநிலையைத்தான் அங்கே காட்டுகிறதே தவிர்த்து, அந்த ஜோதிடருடைய அறியாமை வெளிப்படுகிறதே தவிர்த்து வேறொன்றும் இல்லை. மேலும் நடைமுறை நடைமுறையில் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மந்திரம், எந்திரம், தந்திரம் போன்ற ஒரு அடிப்படை அறியாமையினுடைய ஒரு சூழ்ச்சியாக மட்டுமே தான் இந்த பரிகாரங்கள் இருக்கிறதே தவிர்த்து.